கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய பிரம்பும் ஏற்றது நான்கு மூடனுக்கு அவன் மதியனத்தின்படி மறு உத்தரவு கொடாதே கொடுத்தால் நீயும் அவனை போலாவாய் ஐந்து மூடனுக்கு அவன் படி மறு உத்தரவு கொடு கொடாவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாய் இருப்பான் ஆறு மூடன் கையிலே செய்தி அனுப்புகிறவன் தன் கால்களையே தரித்து கொண்டு நஷ்டத்தை அடைகிறான் ஏழு நொண்டியின் கால்கள் குந்தி குந்தி நடக்கும் அப்படியே மூடரின் உள்ள கலத்தி குடிக்கிறவன் போல் இருப்பான் மூடன் வாயில் அகப்பட்ட பழமொழி வெறியின் கையில் அகப்பட்ட முள்ளு பத்து விளத்தவன் அனைவரையும் நோக்கப்பண்ணி மூடனையும் வேலை கொள்ளுகிறான் மீறி நடக்கிறவர்களையும் வேலை கொள்ளுகிறான் பதினொன்று நாயானது தான் கைக்கிறதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் ஞானியாய் இருப்பவனை கண்டாயானால் பார்க்கிலும் குறித்து அதிக நம்பிக்கையா இருக்கலாம் பதிமூன்று வழியிலே சிங்கம் இருக்கும் நடி வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான் பதினான்கு கதவு கீழ் முலையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையிலே ஆடிக்கொண்டிருக்கிறான் பதினைந்து சோம்பேறி தன் கையை கழுத்திலே வைத்து அதை வாய்க்கு திரும்ப வருத்தப்படுகிறான் பதினாறு மறு உத்தரவு பார்க்கிலும் சோம்பேறி தன் பார்வைக்கு அதிக ஞானமுள்ளவன் பதினேழு மளியிலே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதைப்பிடி திழிக்கிறவனைப் போல் இருக்கிறான் பதினெட்டு கொல்லிகளையும் அம்புகளையும் சாவுக்கு ஏதுவானவைகளையும் எறிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறானோ பத்தொன்பது அப்படியே தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்கு செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான் இருவது விறகில்லாமல் நெருப்பு அவியும் கோல் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும் இருபத்தி ஒன்று கரிகள் தழலுக்கும் இறகு நெருப்புக்கும் ஏதுவானது போல பாதி பிரியன் சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன் இருபத்தி ரெண்டுகள் விளையாட்டு போல் இருக்கும் நெஞ்சம் வெள்ளி பூச்சு பூசிய ஓட்டை போல் இருக்கும் இருபத்தி நான்கு பகைவன் தன் உள்ளத்தில் கவடத்தை மறைத்து தன் உதடுகளினால் சூது பேசுகிறான் இருபத்தி ஐந்து அவன் இதம் பேசினாலும் அவனை நம்பாதே அவன் இருதியத்தில் ஏழு அருவருப்புகள் உண்டு இருபத்தி ஆறு பகையை வஞ்சகமாய் மறைத்து வைக்கிறவன் எவனோ அவனுடைய பொல்லாங்கு மகா சபையிலே வெளிப்படுத்தப்படும் வெட்டுகிறவன் தானே அதில் விடுவான் கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும் இருபத்தி எட்டு கல்லன் ஆவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும் இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு வண்ணம் ஆமே